சம்பாத்தியம் வந்தாலும் செலவு ஆகுது, அதற்கான காரணம் என்னவா இருக்கும், அதற்கான தீர்வு என்னவா இருக்கும்?
ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வருமானம் அப்படிங்கிறது வரக்கூடிய சூழலை நம்ம ஏற்படுத்திக்க முடியும். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில வெகுமானம் அப்படிங்கிற விஷயம் இருக்கணும் அப்படின்னா இந்த வருமானத்துல வந்து மாசம் ஒரு லட்சம் வந்தா போதும் எனக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருந்துட்டு இருக்காங்க. மாசம் பல லட்சம் வருமானம் வந்து கூட அவங்களுக்கு நிம்மதி இல்லாத சூழலும் நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்குது. பல கோடி சம்பாதித்தால் கூட நிம்மதி இல்லாத சூழல் இருந்துட்டு இருக்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா,
வணக்கம் நேயர்களே, Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. பொதுவா ஒவ்வொரு விஷயங்களும் தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் தான் அடிப்படையான விஷயமா இருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும்னா இருக்கிற எல்லா விஷயத்துடைய தகவலை தெரிஞ்சுக்கணும்னா ஒரு கேள்வி கேட்கணும். அந்த கேள்வி மூலியமா கிடைக்கக்கூடிய பதில் தான் தெளிவான பதிலா இருக்கணும். அப்பதான் நம்மளோட அறிவும் அதிகமாகும். அந்த வகையில ஆன்மீக ரீதியான கேள்விகள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நிச்சயமா நீங்க கமெண்ட்ஸ் மூலியமா எங்ககிட்ட கேள்விகளை கேட்கலாம். அதற்கான விடைகளை கூடிய சீக்கிரம் இனி வரும் எபிசோட்ஸ்ல உங்களுக்கான விடைகளை நாங்க கொடுக்க தயாரா இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கான ஆன்மீக தகவலை நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக Rajayogam Dr.K.Ram sir அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார். வாழ்க்கையில எல்லாருக்குமே அதிகமான பணம் சம்பாதிக்கணும்ன்ற ஆசை இருக்கும். ஒரு சில நபரை பார்க்கும் போதே பாக்குறதுக்கே பகைய பயங்கர பகட்டா இருப்பாங்க. கார்ல வருவாங்க, லாவிஷா ட்ரெஸ் பண்ணுவாங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு சேவிங்ஸ் இருக்குன்னு கேட்டா சேவிங்ஸ்லாம் எதுவும் இல்லை, நான் மாசம் மாசம் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறேன், ஆனா எதையுமே சேர்த்து வைக்க முடியல, செலவு தான் ஆயிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. சம்பாத்தியம் வந்தாலும் செலவு ஆகுது, அதற்கான காரணம் என்னவா இருக்கும், அதற்கான தீர்வு என்னவா இருக்கும்?
பொதுவாகவே இதுக்கு வந்து பல்வேறு காரணங்கள் இருந்துகிட்டு இருக்குது. பல்வேறு விஷயங்களை சொல்ல முடியும். சாஸ்திர ரீதியான காரணங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு மனுஷாளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஆடம்பரமா வாழணும், மற்றவங்க முன்னாடி நம்ம பெருமையா வாழணுங்கிற எண்ணம் அதிகமாக தான் இருந்துட்டு இருக்குது. வரவுக்கு மேல செலவு பண்ணக்கூடிய நிர்பந்தம் ஒரு சில குடும்பங்களுக்கு இருந்துட்டு இருக்குது. ஆனால் வரவுக்கு மேல நான் செலவு பண்ணுவேன், வரவுக்கு மேல நான் பெருமையா இருந்துட்டு இருப்பேன், பக்கத்து வீட்டில் நான் வந்து பெருமையா ஆடம்பரமா என்னை காட்டிக்குவேன், நண்பர்கள் முன்னாடி கூட வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கௌரவம் பார்க்காம கர்வம் பார்க்கக்கூடிய சூழல் இன்னைக்கு அதிகமாக தான் இருந்துகிட்டு இருக்குது. யாராக இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சக்திக்கு தகுந்த ஒரு வாகனம் இருக்குது, குடும்பம் இருக்குது, செலவுகள் இருக்குது, வருமானம் இருக்குது அப்படிங்கிறத விட சக்திக்கு மீறி கடன் வாங்கி செலவு செஞ்சு மற்றவங்க கிட்ட வந்து பெருமையாக காட்டக்கூடிய, சாதாரணமாக வருஷம் ஒரு முறை வரக்கூடிய அந்த பிறந்த நாளுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவு செய்து அந்த பிறந்த நாளை கொண்டாடுற மாதிரி வெளியில வந்து பெருமை சாட்டக்கூடிய, பெருமை சொல்லக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு அதிகமாக வளர்ந்துக்கிட்டு வருது அப்படிங்கிறது தான் வருத்தப்பட வேண்டிய விஷயமாக, வேடிக்கையான விஷயமா தான் இருந்துகிட்டு இருக்குது.
பிறந்த நாள் அப்படிங்கிறது ஒரே ஒரு நாள் மெழுகுவர்த்தி ஏற்றி உங்களுடைய வாயால் ஊதி அணைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த கேக்கை வந்து நாலு பேர்த்துக்கு கொடுக்கறதுனால பிறந்த நாள் வந்து சிறந்த நாளாக ஆகாது. மற்ற வருஷத்துல முந்நூற்றி அறுபத்தி நாலு நாள் நீங்கள் வந்து உழைப்புங்கிற விஷயத்தை வந்து கையில் இருந்தது அப்படின்னா தான் அந்த பிறந்த நாள் அப்படிங்கிறது சிறப்பான ஒரு பிழைப்பாக இருந்துகிட்டு இருக்குங்கிற விஷயத்தை நம்ம யாருமே மறந்துட வேண்டாம். சரியான உத்தியோகமோ சரியான ஒரு வாழ்க்கை முறையோ சரியான ஒரு திட்டமோ இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில வந்து ஏனோ தானோன்னு இருந்துட்டு இருக்கிறவங்க எல்லோருமே வந்து இந்த பிறந்த நாளை மட்டும் வந்து மிக மிக சிறப்பாக கொண்டாடுற மாதிரி நடிக்கிறது அப்படிங்கிறது ஏற்றுக்கக்கூடிய விஷயம் கிடையாது. மேலை நாடுகளில் அல்லது மே மேற்கத்திய நாடுகளில் வந்து பிறந்த நாள் கொண்டாடுறோம் அப்படின்னா அந்த பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அந்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் வருமானம் வரக்கூடிய பிறந்த நாள் அப்படின்னு பத்து பேர்த்த கூப்பிடணும்னு வைங்களேன், அந்த பத்து பேர்த்து மூலமாக தொழில் ரீதியான வகையில் வளர்ச்சி அல்லது வியாபார ரீதியான வகையில் ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல்களை சூட்சுமமாக வச்சிருந்தாங்க விஷயத்தை நம்ம மறந்துடக்கூடாது. நாம் அப்படி இல்லை, இருக்கிற வேலையை விட்டுட்டு இருக்கிற உத்தியோகத்துக்கு லீவு போட்டுட்டு சொந்த தொழிலை கவனிக்காம வியாபாரத்தை கவனிக்காம அதுக்கெல்லாம் லீவு விட்டுக்கிட்டு நம்ம வந்து மொத்தமாக உட்காந்து கூட்டம் கூட்டமாக உட்காந்து கோரஸ் பாடி உங்களுடைய வாயில் இருக்கக்கூடிய உமிழ்நீர் அந்த கேக்கு மேலே தெரிகிற மாதிரி தெரிச்சு அந்த கேக்கை வெட்டி பத்து பேர்த்துக்கு பகிர்ந்து அதை ஒரு பெருமையாக வாழ்க்கை அப்படிங்கிற விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம வலைதளம் அப்படிங்கிற விஷயத்துல வந்து முக்கியமாக ஒரு சின்ன போட்டோ போட்டுடுறோம். இதுதான் ஒரு யதார்த்தமாக, அதாவது யதார்த்தமான விஷயமாக நம்ம நம்பிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி கிடையாது. அதாவது உங்களுக்கு எந்த அளவுக்கு வருமானம் வருது அப்படிங்கிறத விட அந்த வருமானத்தை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வருமானம் அப்படிங்கிறது வரக்கூடிய சூழலை நம்ம ஏற்படுத்திக்க முடியும். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில வெகுமானம் அப்படிங்கிற விஷயம் இருக்கணும் அப்படின்னா இந்த வருமானத்துல வந்து கிடைக்கிற வருமானத்துல வந்து சிக்கனம் அப்படிங்கிற விஷயம் வந்துட்டு இருக்கணும். சிக்கனத்தை வந்து கைப்பிடிச்சாதான், சிக்கனத்தை வந்து கடைப்பிடிச்சாதான் எக்கணமும் நீங்கள் வந்து கௌரவமா இருக்க முடியுங்கிற விஷயத்த நீங்க மறந்துடக்கூடாது. ஆனா நம்ம நிறைய பேர் என்ன பண்றோம் அப்படின்னா வரவுக்கு மேல செலவு பண்றோம் அப்படிங்கிறத விட தன்னுடைய தகுதிக்கு மேல ஆசைப்படுறோம், தகுதிக்கு மேல பொருட்களை வாங்கி வச்சுக்கிறோம், தகுதிக்கு மேல வாகனமாக இருந்தாலும் உடுத்துற உடையாக இருந்தாலும் நம்ம போகக்கூடிய விஷயமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் மிகப்பெரிய ஆடம்பரத்தை வந்து நம்ம வந்து ஏத்துக்கிறோம். நீங்கள் ஆடம்பரத்துக்கு அடிமையாகும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு எவ்வளவு வருமானம் வந்தாலும், அதாவது மாசம் ஒரு லட்சம் வந்தா போதும் எனக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருந்துட்டு இருக்காங்க. மாசம் பல லட்சம் வருமானம் வந்து கூட அவங்களுக்கு நிம்மதி இல்லாத சூழலும் நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்குது. பல கோடி சம்பாதித்தால் கூட நிம்மதி இல்லாத சூழல் இருந்துட்டு இருக்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது இந்த வருமானத்துல வந்து சிக்கனம் அப்படிங்கிற விஷயத்தை கைப்பிடிக்காம இருக்கிறதுனாலதான் நிறைய பேர்த்துக்கு சிக்கல் அப்படிங்கிறது வாழ்க்கையில வந்துட்டு இருக்குது. அதனால வாழ்க்கையில வந்து வருமானத்தை வந்து அதிகப்படுத்திக்கிட்டே போயிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு வெகுமானம் கிடைக்குது அப்படிங்கிறது உண்மை இல்லை. வருமானம் எவ்வளவு இருந்தாலும் அந்த வருமானத்துல வந்து சிக்கனத்தை கடைபிடிச்சா தான் உங்களுக்கு வெகுமானம்ங்கிறது கிடைக்குதுங்கிற விஷயத்த நாம தெரிஞ்சுக்கணும்.
அதே மாதிரி உங்களுடைய ஜாதக ரீதியாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த வருமானம் அப்படிங்கிறதுக்கு மேலே நமக்கு வந்து ஏதாவது அதாவது செலவு இல்லாமல் தடுக்க முடியுமா, வரக்கூடிய செலவுகளை தடை பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா ஜாதக ரீதியாக இப்போ இருக்கக்கூடிய சூழலில் வந்து காலகட்டங்களில் செலவுகள் அப்படிங்கிறது நிர்பந்தமாக இருந்துகிட்டு இருக்கும். அந்த செலவுகளை தடுக்க முடியாது. ஆனால் செலவுக்கு செலவுகளுக்கு மேலே வரவுகளை வர வைக்க முடியும். அந்த மாதிரி ஒரு சில ஜாதகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா யோக ஜாதகம் அல்லது அதிர்ஷ்ட ஜாதகம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எவ்வளவு செலவானாலும் செலவுகளுக்கு மேலே வரவுகள் வரக்கூடிய ஜாதகமாக அது அமைஞ்சிருது. அந்த லாபஸ்தானம் ஒரு ஜாதகத்தில் உப ஜெய லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்துல வந்து நல்ல கிரகங்கள் இருந்து அந்த கிரக அதிபதிகள் வந்து ரொம்ப வந்து அதாவது ஒரு ஆட்சியாகவோ உச்சமாகவோ அம்சமாகவோ இருந்தது அப்படின்னா அந்த ஜாதகருக்கு நிறைய வரவுகள் வருது. அதாவது வரவுக்கு மேலே செலவுகள் வந்தால் அது பாதக ஜாதகம். அதே மாதிரி செலவுகளுக்கு மேலே வரவுகள் வந்தது அப்படின்னா அது யோக ஜாதகம் சொல்ல முடியும். அந்த மாதிரி ஜாதக ரீதியாகத்தான் இந்த வரவு செலவுகளை நம்ம வந்து கணக்கிட முடியும். ஆனால் தன்னுடைய வாழ்க்கையில இன்னைக்கு நிறைய பேர் வாழ்க்கையில முன்னேறவங்களை கேட்டு பார்த்தோம் அப்படின்னா, நான் வாழ்க்கையில இந்த அளவுக்கு வருவேன்னு நினைக்கவே இல்லை, ஏதோ ஒரு சொந்த வீடு, கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கை கிடைச்சா போதும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பல கோடி சொத்து எனக்கு இருந்துட்டு இருக்குது, இவ்வளவு ஒரு நல்ல வாழ்க்கை எனக்கு கிடைக்கும்னு நான் நம்பவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து அவங்களுடைய திறமை மட்டும் பெருமையாக பேசப்படல, அவங்களுடைய ஜாதகம் யோக ஜாதகமாக அமைஞ்சது அப்படிங்கிறது தான் உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அதனால உங்களுடைய ஜாதகம் யோக ஜாதகமாக இருந்ததுன்னா அது நல்லது. அப்படி யோக ஜாதகமாக இல்லாமல் இருந்தால் கூட இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களை வந்து உங்களுடைய வருமானத்தை வச்சு சிக்கனத்தை வந்து நம்ம கடைபிடிச்சு வெகுமானமான வாழ்க்கையை யாராக இருந்தாலும் அமைச்சிக்க முடியும் அப்படிங்கிறது தான் ஆன்மீக உண்மையா இருந்துட்டு இருக்குது, சாஸ்திர பண்பாடா இருந்துட்டு இருக்குது, சமயோசித புத்தியா இருந்துட்டு இருக்குது.
ஓகே, சாஸ்திர ரீதியான விஷயங்களை தாண்டி அடிப்படையா வாழ்க்கையை எப்படி வாழணுன்றதை பத்தியும் எங்களுக்காக பகிர்ந்திருக்கீங்க சார், நன்றி. இன்னைக்கு நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட ஆன்மீக தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ள தகவலா அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய Rajayogam YouTube சேனல்ல ஆன்மீக தகவல் மட்டும் இல்லாம தின ராசி பலன், வார ராசி பலன், Rajayogam தரும் ஆன்மீக வழிபாடுன்னு பல நிகழ்ச்சிகள் வருது. ஒவ்வொரு நிகழ்ச்சிகளுமே தொடர்ச்சியா பாருங்க. நிகழ்ச்சிகளை பார்க்கறது மட்டும் இல்லாம நேர்கள் ஒவ்வொருத்தருமே உங்களோட அன்பான கமெண்ட்ஸையும் எங்களுக்காக பதிவிடுறீங்க. நிறைய பேர் நன்றிகள் சொல்றீங்க. நன்றிகள் சொல்றது மட்டும் இல்லாம நிறைய பேர் வந்துட்டு அப்பாயின்மெண்ட்ஸ் கேட்குறீங்க. சாரோட அப்பாயின்மெண்ட் உங்களுக்கு வேணும்னா கீழே ஃபிளாஷ் ஆயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கான நேரம் எப்போ அப்படின்றத அப்பாயின்மெண்ட் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்பாயின்மெண்ட்ஸ் கேட்கறதுக்கு கமெண்ட்ஸ் பண்றது மட்டும் இல்லாம ஷோவை பார்க்குறவங்க ஒவ்வொருத்தருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் ஒவ்வொரு நிகழ்ச்சியோட நோட்டிபிகேஷனுமே உங்களுக்கு உடனே வந்து சேரும். இதே போல வேறொரு ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது கிருத்திகா.